என்ன?
என் காலில் விழுந்து ஏய், இங்க பாரு, மரியாதையாக உன்னை விட்டு விடுகிறேன்.
ஏய், என்ன? ஆஹா.
என் காலில் விழுந்து நான் செய்தது தவறா, என் தம்பிமார்களை கொன்ற தவறா என்று மன்னிப்பு கேட்டு விடு, உன்னை விடுறேன்.
உன்காலில் நான் விழுவதா?
ஏன்?
டேய் சுரனே, நீ யாருன்னே தெரியாது.
ஏண்டா?
ஏய், யார் யார் என்ன அட யார் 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 என்ன ஊர் ஊர் ஊர். பேர் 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 அதை கூர் கூர் கூர். அட பேர் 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 அதை கூர் கூர் கூர். யாருடா ஊரடா பேரதை கூறடா. அடே சூரனே,
ஏஹே.
யார் நீ? உன்னுடைய பேர், நாடு, ஊர் அதை முன்ன நீ கூறுடா.
அந்த ரத்தினபுரிக்கு அதிபர் இந்த அகில மண்டல தீர்வு. ஏ, ரத்தினபுரிக்கு அதிபர் அகில மண்டல தீர்வு. ஏ,
ஏய், என்ன?
ஏய், ரத்தினாபுரி கோட்டைக்கு அதிபன் இந்த அகில உலகத்தை ஆள வந்தவன் நானா?
ஆஹா,
ஏய், ரத்தினாபுரி கோட்டை ஏழு கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ரத்தினாபுரி கோட்டை அமைத்திருக்க என் பெயர் என்ன?
ரத்தினா. ஆ ஆ ஓ, என்ன?
வாதாபி சூரன்.
வாதாபி சூரன் தானா?
எடா வள முக்கி சொல்றேன், வாதாபி சூரன் நான்ற.
ஏய், என்னிடம் வந்து பணிந்து வேண்டியதை பெற்று செல்.
உன்னை நான் பணிவதா?
வெண்ணையாரே.
டேய், ஆனாவோ தலைக்கு ஏறிடுச்சு உனக்கு.
ஏய், ஆ, தேவர்களுக்கே தலைவன் நீ என்ன ஒரு அசுர குலவன்?
ஆஹா. ஆஹா.
நீ என்ன போய் எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது.
வார்த்தை தவறுகிறது.
ஏ
அட்டா என்னடா என்னம பேசுறோம், உன் என்ன மண்டல விட்டுறோம். ஏன் என்ன பேசுறோம், உன் என்ன மண்டல விட்டுறோம்.
ஏய், என்ன?
ஓஹோய், இங்க பாரு, உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது, இங்க வார்த்தை தவறக்கூடாது.
ஓ, ஆஹா,
இங்க பாரு, பெரியவங்க சின்னவங்கன்னு மரியாதை வேணும்.
யாரு?
இங்க பாரு, தேவரெல்லாம் எனக்கு அடிமை.
அடாடா.
சாகாத வரம், வேகாத உடல்.
டேய்,
என்னை வெல்லாவா கொல்லாவா உன்ன மாதிரி 9 மீசையை முறுக்கி விட்டு வந்தா கூட வேலை ஆகாது.
அடே சூரனே, நான் யார் தெரியுமா? தேவர்களுக்கே தலைவன், தேவர்களுக்கு அதிபதி. நீ என்ன ஒரு அசுர குல வேந்தன்.
ஏண்டா 3 நாட்டுக்கு அதிபனா இருந்தா பெரிய ஆளா?
என்ன?
ஏய்,
ஏய், ஏ, அடவட படிப்பையிலே உந்தன.
ஏ,
அடவட படிப்பையிலே உந்தன.
ஆடா,
ஏய், ஆடா.
ஏய், எப்படி பாலா?
ஓபா, சூத்தியா நானா?
ஒரு அசிங்கர் போய் பெரிய நினைச்சியே.
தூக்கி வைக்கலடாப்பா. ஏய், யாரு பாத்தியா?
ஏய், நீ ஒரு பொடி பையன், உன்னை ஒரே நொடியில அடிச்சு விடுவேன்.
குட்டிய, அதெல்லாம் என்னோட உருவம் ஒவ்வொன்றும் கிளப்பி விட்டுக்கிறோம்.
ஓ, ஆஹா,
எப்படி பார்க்க சூத்தே முறை அகலங்குது பாத்தியா?
ஒரே நொடிப்புள்ள அடிச்சு விடுவேன். அடித்து இங்கே மடித்து விடுவேன். சென்று விடு.
என்னை சாவடிக்கிறதுக்கு வந்துக்கிற நீ. உனக்கு நேரம் டேட் பிடிக்கிறேன் இருப்ப.
யாருக்கு?
ஏய், நான் எப்பேற்பட்டவன்?
ஏய், எப்படி?
அட இளைஞக்கு எனக்கு அஞ்சுமோ? டா, எளிய பொண்ணுக்கு மிஞ்சமோ? டா, இளைஞக்கு எனக்கு அஞ்சுமோ? டா, எளிய பொண்ணுக்கு மிஞ்சமோ? ஏய், இங்க பாரு, எல்லாம் சிங்கம் யானையை பார்த்து அஞ்சாது.
ஏய், என்ன? ஓஹோ,
நீலாம் எலி மாறுறா.
அடாடா.
போன என்ன பண்ணும்?
ஆஹா,
என்னங்க எப்ப அவன் எலியை பத்தி பேசினானா அவனை நானே போட்டு தள்ளிடுறேன்.
கடிச்சு கொக்கின்னு போயிடும்.
நீனா?
இப்ப இவனை சாவடிக்கல பண்ண அவனவா எவ்வளவு நேரம் அங்க உட்காந்து கிடக்குறது? பஞ்சனில் வேற பாதியிலே நீட்டு போட்டு வந்துட்டுங்க வேற.
அதுக்கு
இப்ப அவனை சாவடிச்சே இல்லையா?
அவங்கிட்ட சண்டை நான் போட்டுனே இருக்கிறேன், ஆனா அவனை ஜெயிக்க முடியலம்மா.
ஓ, நீ தான் முன்னா என்னத்துக்கு வெளியில் சொல்லக்கூடாது.
ஏன்?
ஒரு பொம்பளைக்கு அடங்காத ஆம்பளை எவனா இருக்கிறானா?
ஆ?
இந்த பாவாடைக்கு அடங்காதவன் எவனுமே இல்லை.
எப்போ இறக்கு கீழே.
இல்லை, அவனை இது உள்ளவே தூத்தி சாவடிச்சு போடுறேன்னு நான்.
நீனா?
என்னை மட்டும் அவன்கிட்ட விடு.
ஏ பையா, என்னது சண்டைக்கு யாராவா?
சண்டைக்கு வர்ற அடியில பாரு அவனவ.
டேய் வராங்க.
ஒரே அடிதான் அவன் இன்னொரு வாட்டி
ஒரே அடி.
ஏ மகாராஜா,
எழவே மாட்டான்.
சீக்கிரம் ஒரு கோல் என்னோட ஆயுதத்தை என்னுடைய மனைவிக்கு ஆயுதத்தை கொடுத்து அனுப்பணும்.
நான் உன் தானேப்பா.
தேவி, இப்ப எங்க போற?
என்னங்க இப்ப என்ன அவங்ககிட்ட விடு, ஒரே அடியில சாவடிக்கிறா மட்டும் பாரு.
மகாராஜா, அப்ப கூட எனக்கு உடச்சிக்கிட்டுல இருக்கிறது இல்லையா?
ஏண்டி
ஓ,
ஏய்,
இந்த பிளக்கா பையெல்லாம் கேவலப்படுத்துற மாரி பேசுற.
சண்டைக்கு போறேன்னு சொல்றாடே புள்ளியா.
அப்படி சொல்றீ விளக்கமா?
சீக்கிரம் அப்படி போயிட்டு வா.
இங்க பாரு, தப்பு தவறி நானே கூப்பிட்டாலே வரக்கூடாது.
ஏன்? எதுக்கு?
அவன் என்ன சொல்லிங்கிறான்?
என்ன?
பல உருவத்தை மாத்த தெரியும்னு சொல்லிக்கிறானா இல்லையா? நான் காது கொடுத்து கேட்டே தான் வந்தான்.
அம்மா,
என்ன மாதிரி ஒரு ஆள் கத்திட்டானா?
ஓ, நீ அடிக்கும் போது உன்னை போல கத்துவா.
கத்தினோம். அப்ப நீ என்ன பண்ண, வந்து தடுத்துருவ. நான் எந்த கோபத்துல போறேன்னு அதே கோபத்துல அவனை சாவடிக்கணும்.
ஓ, அப்படியா?
ஆமா, நீ போறமா நின்று பாரு.
சீக்கிரம் போயிட்டு ஓடு.
இந்த புள்ள பூச்சி ஆடுறது இதுதான் என் வீட்டுக்காரன் எல்லாரும் முக்கி முக்கி சண்டை போட்டுங்க. ஏ குட்டி வடாத பாக்கா
திரி பாபா
உக்காராக்கடா.
ஐயோ அப்பா, உங்கள் நேரம் உன்னை வச்சுன்னு கூட மின்னி அனுப்பிடுங்கிறான்.
என்ன பின்ன மூடு வாயவ எப்படி சூத்த மூடு.
சொல்ற வேலையை கரெக்டா செய்யறானே.
எப்படி மூணு பாத்தியா?
நல்லா வேலை செய்யுதம்மா.
எவ்வளவு பலம் எனக்கு இருக்குது என்றா மேல
இது
முக்காதம்மா முக்கான்னு சொல்லு.
போக்கெல்லாம் மாட்டா. நீ எனக்கு சண்டைக்கு வர எங்க வீட்டுக்காரர்கிட்ட உன்னை அடி இப்ப தூக்கி சொல்றவன் நான் பாக்குறியா?
ஆ ஏய் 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 வரவாந்த தூக்காது, அங்கே கிட்டாது.
இல்ல உள்ள விட்டு சாவச்சிடறேன்.
ஆனா
என்னை அடிக்கிறதா கூட ரெண்டு அடி அடிச்சிரு.
ஆமா, அதை மட்டும் தூக்காது.
அதை காட்டி நான் அதை பார்த்து ஜன்னி வந்து கீழே விழுந்து.
ஆமா, ஆ
இப்ப இவனை நான் போட்டு தள்ளணும்.
சண்டைக்கு கூடு.
இவன் எப்படி வந்துனுக்கிறான்?
ஆ
அடா கோழி மூடி காரா கூ
ஏய் கூட சண்டைக்கு வாடா.
அதே தப்பு கூட தான் சண்டைக்கு.
அப்படி இல்ல, கையில என்ன வச்சு ஆயுதம் இதை வச்சு கூப்பிடு.
ஓ இதை வச்சு கூப்பிடணும். ஓ இப்ப அடிக்கிறா இல்ல அவன் எப்படி போறான்னு மட்டும்
பாபா ஏய் பாபா, ரெண்டு ரெண்டு கார் ஓட கொடுக்குறியா?
நான் கூலி கூட ஆட்டத்துக்கு வரல நாளைக்கு. நாளைக்கு காரவாடு தான் தின்னு கிடக்கணும். டேய் நீ எங்கடாக்கிற எங்க வீட்டுக்காரர் கூப்பிடான்னு கொள்ளுவான்னு.
நீ என்ன சொன்ன? யாரும் வரக்கூடாதுன்னு தான் சொன்ன.
இல்ல நான் கத்துறது கூட கேட்காதா?
நீ என்னாடி சொல்லிட்டு போன?
என்ன சொன்னான்?
ஐயா, என்னுடைய மனைவி அந்த சூரனை அடிச்சு மடிச்சு விட்டு வந்திருக்கிறாரே.
என்ன அடி அப்படி சூத்துக்கு 4 லிட்டர் விளக்கானு வேணும்.
யாருக்கு? அந்த சூரனுக்கு தானே?
ஆமா, அப்படி போட்டு நீவணும்.
அடிச்சு அடியில அவன் திரும்பி ஓடிட்டு இருக்குவான்.
ஆமா, மயில கூட வரமாட்டான்.
எங்கடா பையா எங்க வீட்டுக்காரிய காணோம்?
அடிச்சு அள்ளி போய் தார்பாடு சொல்லிட்டுக்கிறான்.
தேவி
உன்னை என்ன பாவாடை கிழிஞ்சதை பாக்குற நீனு
ஆமா ஆமா ஆமா.
அடிச்சிட்டியா?
அடிச்சிட்டியாண்டா கூப்பிட்டு கிடக்குற, நீனும் வரவே மாட்டேங்கிற. வேற அவன் அந்த அடி அடிக்கிறான், பாவாடை வேற கிழிஞ்சு போச்சு வேற.
ஏய் ஆளு போட்டு பஸ் ஸ்டாண்ட்ல அதுக்கே ஆள் வச்சுன்னுக்கிறோம்.
தைக்கிறதுக்கா
பாவாடை தைக்கிறதுக்கே தனி ஆளுக்குது.
எங்கடா இருக்கிறாங்க அப்பா? காலையில் தேய்ச்சின்னு போயிடுறான்.
அந்த பாத்ரூம் பக்கம் உக்காந்துக்குவாங்க பாரு.
யாரு
கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக தைச்சு கொடுத்துருவாங்க.
யாரு அது செருப்பு தைக்கிறவங்களா?
அப்பதான் கிளியாது பாப்பா. எங்க பாட்டிக்கு அங்கதான் ஜாக்கெட் தைச்சோம்.
யாராவது ஜாக்கிட்டே அங்கதான் தைக்கிறியா?
டைலர் கூட கொடுத்தா சீக்கிரம் கிழிஞ்சு போயிருது.
ஓஹோ
அவன் கூட கொடுத்து தைச்சு பாரு, ஒன்றும் 10 வருஷம் கூட கிழியறதில்ல.
எழுது கிழிஞ்சு போச்சு. இது எங்க போய் தைக்கிறதுன்னு தெரியல. என்னங்க அவன் நான் கூட மிரட்டினா ஓடி போயிடுவான்னு நினைச்சோம்.
தேவி,
அவன் அடிச்சு அடியில் நாளைக்கு நான் ஜிஹெச்ல தான் அட்மிஷன் ஆக மாட்டேங்குது. அது நீயே பாத்துக்க. அவனை
இப்ப பாரு அவனை. நீ இதுக்கு தான் போனியா?
போட்டு தெரியுது போட்டு தெரியுது. நான் வரல.
அடே சூரனே,
ஏய் என்னடா உனது?
என்ன? ஏய் குட்டி பையில அவனை தட்டி எறியுவேன். குட்டி பையில தட்டி எறியுவேன். வாடா பையன் இங்கடா எனக்கு.
ஏய் குட்டி பையனே, ஒரே நொடி போய் தட்டி எறிந்து விடு, ஓடிவிடு.
ஓ, இவன் ரொம்ப தான் ஓவரா பண்றானே. இவனெல்லாம் கொண்டு போய் உன்னை எங்க வைக்கிறான்? கோட்டைக்கு உனக்கு காவலுதா குக்குன்னு உக்காந்து கிடக்கணும் கோட்டையாண்ட.
ஏய் சூரனே,
பிடிக்கிறேன் பாரு.
ஐயோ ஐயோ என்ன செய்வேன்? ஐயோ ஐயோ அருமாவியே அழலையோ. ஐயோ நான் என்ன செய்வேன்? அருமாவியானே ஐயோ. ஐயோ நான் என்ன செய்வேன்? அருமாவியானே ஐயோ. ஐயோ தெய்வமே, இப்படி மூன்று லோகத்திற்கு அதிபதியாக இருந்து ஒரு சூரனுடைய கையால் அகப்பட்டு அவனிடம் அவன் என்னை அடித்து துன்புறுத்துகிறானே தெய்வமே. பாவியாலே
அடி.
படுபாவியே அலையோ. பாவியில பாவியானே படுபாவியானே ஐயோ.
பாவியில பாவியானே, படுபாவியானே ஐயோ. ஐயோ தெய்வமே,
ஏய் இந்திரா, ஆணவத்தில் பேசினாயா?
என்னை விட்டு விடடா. மூன்று உலகத்திற்கு அதிபதி, என்னை இப்படி துன்புறுத்துகிறாய், என்னை விட்டு விடடா சுரனே.
ஏய், எப்பயுமே அடங்கி ஒடுங்கி போகணும். தெருவுல கண்டா புடிச்சிட்டு கொண்டு போய் வச்சிருவாங்கன்னு சொல்லி கம்முனு நின்னா உன்னை விட்டுருவான். ஏய், அட விட்டு விடு வட என்ன நான் கட்டி கட்ட போல வந்தானே. யார்? ஏய், விட்டு விடு வட என்ன நான் கட்டி கட்ட போல வந்தானே. ஏய், வேண்டாம், வாங்கி மாட்டேன். உன்னை விடுவேனா?
சுரனே,
பாரு, ரத்தினாபுரி கோட்டைக்கே நீ தான் காவலு, உன்னைய தான் காவல் வைக்குவேன். அதனால உன்னை விட மாட்டேன்.
என்ன?
ஏய், போடா போடா, சரி போடா போடா போடா. யாராவா காவலி ஏடி
ஆமா, சூப்பரா.
வாங்க.
ஓய், சூப்பரண்ணா.
என்ன சொன்ன? வாங்க.
பாரு, நீ பக்கம் அடிக்கிற போ.
அடிக்க மாட்டேன், வாடா.
சொல்லு மகாராஜா.
டேய், இந்திரனை சிறை எடுத்து அனைத்து தேவர்களுக்கு அடிமை.
ஓய். ஆமாம்மா. ஓய்.
இங்க பாரு,
ஆமா.
ஒவ்வொருத்தனையும் ஏப்பா அந்த புள்ளைய பண்ண அப்படி சிரிக்கிறீங்க போட்டு அமுத்தின? டேய், இந்திரனை சிறை எடுத்தால் அனைத்து தேவரும் எனக்கு அடிமை.
ஓய். ஆமா. அடிமை.
இப்ப என்ன பண்ணும்?
ஓய்.
உருவத்தை மாத்தணும்.
மாத்தணும்.
இப்படியே இருந்தாலும் வச்சுக்க கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓய். ஆமா.
அதனால கூடு விட்டு கூடு பாயக்கூடிய வித்தை எனக்கு தெரியும்.
ஓய். ஓய். ஆமா.
அதனால இப்ப என்ன மாறும்?
ஓய்.
வேற உருவம் எடுக்கணும்.
ஆமாமா.
எடுத்தால் தேவரை ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா நசிக்கணும்.
ஓய். ஆமாமா.
அதனால உருவத்தை மாற்ற புறப்படுகிறேன்.
ஓய். ஓ.